மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் மகாகவி பாரதி எழுதிய panjali sabatham காவியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். துரியோதனனும் அவனுடைய மாமன் சகுனியும் சேர்ந்து துரியோதனனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரனுடைய மனத்தை குழப்பி புத்திர பாசத்தை விதைத்து வேறு வழியே இல்லாமல் பஞ்சபாண்டவர்களை அழைப்பது, மண்டபத்தை பார்வையிடுவது, அத்தோடு மட்டுமல்லாமல் அவர்களை சூதிலே ஈடுபடுத்துவது என்ற திட்டங்களுக்கெல்லாம் வேறு வழி இல்லாமல் திருதராஷ்டிரன் ஒத்துக்கொள்கின்றான். எல்லாம் விதி செய்த செயல். விதிக்கு முன்னால் யார் நிற்க முடியும்? விதியை யாரால் வெல்ல முடியும்? விதியை யாரால் தடுக்க முடியும் என்ற ஒரு இறுதி எல்லையை ஏற்றுக்கொண்டவனாக மாறிவிடுகிறான் திருதராஷ்டிரன். துரியோதனனையும் அவன் மாமன் சகுனியையும் நீங்கள் உங்கள் இருப்பிடத்திற்கு செல்லுங்கள், நான் மண்டபம் கட்டுவதற்கான ஆயத்தத்தில் ஈடுபடுகிறேன், பஞ்சபாண்டவர்களை அழைக்கின்றேன், இனிமேலாவது நிம்மதியாக செல் என்று திருதராஷ்டிரன் துரியோதனனை அனுப்பி வைத்து விடுகின்றான் அவன் மாமன் சகுனியோடு சேர்த்து. அதற்கு பிறகு வேறு வழியில்லாமல் கட்டிட தொழில்நுட்ப கலைஞர்களை எல்லாம் திருதராஷ்டிரன் அழைக்கின்றான். கட்டிடத்திலே மேலோங்கிய விற்பன்னர்களை, அந்த பொறியாளர்களை அவன் அழைக்கின்றான். அழைத்து எவ்வளவு செலவு ஆனாலும் பரவாயில்லை, பிரம்மனும் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செய்யுங்கள், பார்ப்பதற்கு கண்ணை கவரும் ஓவியமாக காவியமாக தீட்டுங்கள், பொருட்செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் எப்படி அமைத்தாலும் அது பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும். பஞ்சபாண்டவர்களால் ஏற்படுத்த பெற்ற அந்த மண்டபத்தை ஒத்து நீங்கள் இந்த மண்டபத்தையும் அமையுங்கள் என்றெல்லாம் தொழில்நுட்ப கலைஞர்களை அழைத்து பேசினான். வியாசபாரதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் பேசுவதாக இல்லை, கட்டளையிடுகின்றான், ஆணையிடுகின்றான். ஆயிரம் தூண்களை அமைத்து மண்டபத்தை ஏற்பாடு செய்யுங்கள் என்று கட்டளையிடுகின்றான். நாம் கிராம வழக்கிலே சொல்லுவதைப் போல கொட்டெறிகின்றான், கோபப்படுகின்றான்.
துரியோதனனுடைய எண்ணத்திற்குள் இவனும் சிக்கியவனாக மாறியவனாக வியாசபாரதத்திலே காட்டப்பெற்றிருக்கிறான். ஆனால் மகாகவி பாரதி இங்கே கருத்தை தெரிவிப்பதாகவும் தொழில்நுட்ப கலைஞர்களை அழைத்து எவ்வளவு பொருள் செலவு ஆனாலும் பரவாயில்லை, நீங்கள் நல்ல முறையிலே அதை ஆக்கி சமையுங்கள் என்று சொல்லுவதாக இங்கே பாரதி படைத்திருக்கின்றார். வியாசபாரதத்திலே பார்த்தால் ஆயிரம் தூண்கள் கொண்டதாக இருக்க வேண்டும், பொன் வைடூரிய கற்கள் பதித்ததாக இருக்க வேண்டும், நூறு வாயில்கள் நிறைந்ததாக இருக்க வேண்டும், ஸ்படிக மாலை நிறைக்கப்பெற்றதாக, தோரணங்கள் நிறைக்கப்பெற்றதாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் கட்டளையிட்ட நிலையினை நாம் வியாசபாரதத்திலே பார்க்க முடிகிறது. ஆனால் இங்கே விஸ்தாரமான மண்டபத்தை எழுப்புங்கள், பஞ்சபாண்டவர்கள் கட்டிய இந்திரபிரஸ்தத்திற்கு இணையாக நீங்கள் உருவாக்குங்கள் என்று சொல்வதாக இருக்கிறது. ஆனால் பஞ்சபாண்டவர்கள் எழுப்பிய அந்த மண்டபம் மயனால் கட்டப்பெற்றது. ஆனால் இங்கே அப்படி ஒரு குறிப்பெல்லாம் மகாகவி பாரதியின் காவியத்திலே இல்லை. யார் இங்கே வந்தது, யார் அமைத்தது என்ற குறிப்பு இல்லை. மேலும் அங்கே கட்டப்பெற்ற இடம் இந்திரபிரஸ்தம் என்று இருக்கிறது. ஆனால் இங்கே எந்த இடத்தை தீர்மானித்தார்கள், எந்த இடத்திலே கட்டுவதற்கான வேலையை ஆரம்பித்தார்கள் என்ற குறிப்பெல்லாம் இங்கே சுட்டப்பெறவில்லை. மிகச் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற ஒரு சிந்தனை தெளிவை மட்டும் திருதராஷ்டிரன் இங்கே வெளிப்படுத்துகின்றான். மஞ்சனும் மாமனும் போயின பின்னர் மன்னன் வினைஞர் பலரை அழைத்தே பஞ்சவர் வேள்வியில் கண்டது போல பாங்கின் உயர்ந்தோர் மண்டபம் செய்வீர், மிஞ்சு பொருள் அதற்கு ஆற்றுவன் என்றான். மிக்க உவகையோடு ஆங்கு அவர் சென்றே கஞ்சமலரில் கடவுள் வியப்ப கட்டி நிறுத்தினர் பொற்சபை ஒன்றே. ஒரு மிகச்சிறந்த பொற்சபையை கட்டி முடித்தார்கள். மஞ்சனும் மாமனும் போயின பின்னர். மஞ்சன் மைந்தன், மைந்தன் என்பதனுடைய தெரிவாக செல்லமாக சொல்ல பெற்றிருக்கிற வார்த்தை மஞ்சன். மஞ்சனும் மைந்தனாகிய துரியோதனனும் அவனுடைய மாமன் சகுனியும் சென்றதற்கு பின்னர் மன்னன் வினைஞர் பலரை அழைத்தே. கட்டிட தொழில்நுட்ப கலைஞர்கள், வினைமேற் சென்று முடிக்கக்கூடிய கட்டிட பொறியாளர்களை அழைக்கின்றான் திருதராஷ்டிரன். பஞ்சவர் வேள்வியில் கண்டது போல், பஞ்சபாண்டவர்கள் வேள்வி கண்டார்களே இந்திர பிரஸ்தத்திலே மயனால் அமைக்கப் பெற்ற ஒரு மிகச்சிறந்த மண்டபத்தை எழுப்பினார்களே, அதை போல இருக்க வேண்டும் என்று திருதராஷ்டிரன் கூறுகின்றான். மிஞ்சு பொருள் அதற்கே ஆற்றுவன் என்றான். எவ்வளவு பொருட்செலவு ஆனாலும் பரவாயில்லை, மிஞ்சு பொருள் அதற்கு ஆற்றுவன் என்றான். மிக்க உவகையோடு ஆங்கு அவர் சென்றே. இந்த சொல்லை கேட்ட கட்டிட தொழில்நுட்ப வல்லுநர்கள் மிகுந்த உவகையோடு சென்றார்கள். இப்பொழுது கட்டிடத்தை அமைத்து தந்திருக்கிறார்கள். அது எப்படி இருக்கிறது? கஞ்ச மலரில் கடவுள் வியப்ப, தாமரை மலரிலே வீற்றிருக்கிற பிரம்மன் வியப்படைகிற அளவிற்கு அந்த கட்டடத்தை கட்டி நிறுத்தி பொற்சபையை நிறுவியிருக்கிறார்கள் என்ற செய்தியினை மகாகவி பாரதி திருதராஷ்டிரன் கட்டிட கலைஞர்களை அழைத்து சொன்ன செய்தியையும் மண்டபத்தை உருவாக்கிய செய்தியையும் மிகச் சுருக்கமாக ஒரு பாடலிலே இங்கே தெரிவிக்கின்றார். அந்த மண்டபம் எப்படி இருந்தது? வல்லவன் ஆக்கிய சித்திரம் போல இருந்தது. வன்மை கவிஞர் கனவு போல இருந்தது. வளமிக்க கவிஞர்கள், புலவர்கள், பாடல் ஆசிரியர்கள், பாட்டு பாவலர்கள் அவர்களினுடைய கனவை போல அந்த மண்டபம் அமைந்திருந்தது. சுந்தரமாம் ஒரு காப்பியம் என்று சொல்லுகின்றார். ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை செய்ததை போல அந்த பொற்சபையினை எப்படி வல்லவன் ஆக்கிய சித்திரம் போலவும் வன்மை கவிஞர்கள் கனவினை போலவும் அந்த மண்டபத்தை உருவாக்கினார்கள். அதை பாரதி சொல்லுகின்றார். கல்லையும் மண்ணையும் பொன்னையும் கொண்டு காமர் மணிகள் சில சில சேர்த்து சொல்லை இசைத்து பிறர் செய்யுமாறே சுந்தரமாம் ஒரு காப்பியம் செய்தார் என்று சொல்லுகின்றார். கல்லையும் மண்ணையும் பொன்னையும் கொண்டு, கல்லையும் மண்ணையும் பொன்னையும் கொண்டு காமர் மணிகள் சில சில சேர்த்து, அந்த கல்லோடு மண்ணோடு பொன்னோடு மணிகளை கோர்த்து அந்த மண்டபத்தை அமைத்தார்கள். சொல்லை பலவிதமான சொற்களை, வார்த்தைகளை, சீர்களை, அசைகளை கோர்த்து வார்த்து இணைத்து பிணைத்து கவிதையாக, கவிதை மாலையாக, பாமாலையாக பாவலர்கள் தொடுப்பார்களே, அதை போல கல்லையும் மண்ணையும் பொன்னையும் மணிகளையும் கோர்த்து சேர்த்து இந்த மண்டபத்தை உருவாக்கினார்கள். இந்த மண்டபம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது? சுந்தரமாம் ஒரு காப்பியம் செய்தார். சுந்தரம் என்றால் அழகு, நேர்த்தி, நிறைவு, சீர்த்தி, கீர்த்தி. ஆக சுந்தரமாம் ஒரு காப்பியம், அழகான ஒரு காப்பியத்தை போல இந்த மண்டபத்தை சமைத்திருக்கிறார்கள், அமைத்திருக்கிறார்கள் என்ற நிலையோடு இந்த பாடல் நம்மிடத்திலே பஞ்சபாண்டவர்களுக்கு இணையான ஒரு மண்டபத்தை, துரியோதனன் விரும்பிய மண்டபத்தை தட்ட முடியாமல், மறுக்க முடியாமல், வெறுக்க முடியாமல், ஒறுக்க முடியாமல் இப்பொழுது துரியோதனுடைய எண்ணத்திற்கு ஏற்றார் போல இங்கே மண்டபத்தை திருதராஷ்டிரன் மிகச்சிறந்த கட்டிட பொறி வல்லுநர்களை வைத்து உருவாக்கி இருக்கிறான் என்ற செய்தியை இன்றைய தினம் நாம் இந்த பாடலின் வழியே கண்டு உணர்ந்தோம். மேலும் காவியத்திலே என்னென்ன நிகழ்வுகள் நிகழ்கின்றன என்பதனை நாளையிலிருந்து தொடர்ந்து பார்ப்போமா? நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.